வணக்கம். மார்கழி பூஜை இருபத்தி ஆறாம் நாள், திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஆறு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இழையாய் அருளேலோர் எம்பாவாய். இப்போது கிருஷ்ணர்கிட்ட தனக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு பாவையர்களும் ஆண்டாலும் கேட்குற மாதிரி இந்த பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், எங்களோட நீ எழுந்து வா கண்ணா, இந்த மார்கழி நீராடுவதற்காக நீ எங்களோட எழுந்து வா. சரி, எங்கே கூப்பிடுறா அப்படின்னு கேட்டால் அவளுக்கு சில பொருள்கள் எல்லாம் இதில் வேணும் அப்படின்னு குறிப்பிடுறா. பால்வண்ண வண்ணத்து உன் பாஞ்சஜன்யமே. பாஞ்சஜன்யம் அப்படிங்கிறது சங்கு. சங்கு அப்படிங்கிற பொருள் மேலே ஆண்டாளுக்கு எப்பயுமே ஒரு கண்ணு உண்டு. ஏன்னா இந்த சக்கரம் கூட பொதுவாக வதம் செய்யும்போது பெருமாளை விட்டு ஒரு க்ஷணம் அப்படி பிரியுமா, ஆனால் இந்த சங்கு எப்போதுமே அவர் கூடவே இருக்குமா. அதனால் சங்கு மேலே ஆண்டாளுக்கு எப்போதும் ஒரு தனி பாசம்தான். அவங்களுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா, பாஞ்சஜன்யம் அதாவது சங்கு, சால பெரும் பறை, பறை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அதிக நல்ல சத்தமான பறை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. பல்லாண்டு பாடுபவர்கள், அந்த அவர் கிருஷ்ணரை அழைச்சிட்டு இவங்க எல்லாம் வீதி உலா போக போகிறாங்க இல்லையா, அதற்கு கூட வருபவருக்கு ஆழ்வார்கள், பல்லாண்டு பாடினவர்கள் எல்லாரையும் கூப்பிடுறான். கோல விளக்கு, இது மார்கழி அதிகாலை ஒரு வெளிச்சத்துக்காக நம்ம போகும்போது விளக்குகள் நமக்கு தேவை, அதுவும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறான். கொடி கொடி, அதற்கப்புறம் விதானம், இந்த பனியிலிருந்து எங்களை காத்துக்கொள்ள ஒரு விதானமும் எனக்கு தேவை அப்படின்னு சொல்கிறான். இப்படி ஆண்டாள் கேட்குற பொருட்களை எல்லாம் வச்சு இன்றைய கோலம் வரைஞ்சிருக்கேன். ஆலின் இலையில் கிருஷ்ணர் இருக்கார். அதற்கு பக்கத்தில் ஒரு கோல விளக்கு அப்படிங்கிறதுனால ஒரு விளக்கும் வரைஞ்சிருக்கேன், பாஞ்சஜன்யமும் வரைஞ்சிருக்கேன். இன்னொரு கோலம் வந்து சென்ற ஆண்டு வரைஞ்சது. இன்றைய திவ்ய தேசத்தை குறிப்பிடுறது ஸ்ரீவில்லிபுத்தூருங்கிறதுனால அந்த காட்சி அமைப்பும் இன்னைக்கு வச்சுருக்கேன். சரி, கிருஷ்ணர்கிட்ட இதெல்லாம் கேட்டாச்சு. சரி, கிருஷ்ணர் எல்லாத்தையும் கொடுத்துட்டாரா? அவர் சொல்கிறார், இதெல்லாம் என்கிட்ட இல்லையே அப்படின்னு. அவருக்கு இவங்க மேலே எவ்வளோதான் பாசம் அதிகம்னாலும் சும்மா இவங்க கூட கொஞ்சம் விளையாண்டு பார்க்குறார். இதெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொன்ன உடனே ஆண்டாள் சொல்கிறா, சங்கு இல்லையா, நீ ஆளிலையில் வந்த கிருஷ்ணர்னு எங்களுக்கு நல்லா தெரியும், சங்கு எல்லாம் உன்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறா.
பறை இல்லையே, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னதும் ஆண்டாள் சொல்கிறா, நீ வாமன அவதாரத்தில் ஜாம்பவானை கட்டி இழுக்கும்போது இந்த லோகமே அதிர்ற அளவுக்கு அந்த பறையோட சத்தம் கொடுத்தியே, அந்த பறையை எங்களுக்கு கொடு கிருஷ்ணா அப்படின்னு கேட்குறா. ஆ சரி, அந்த பறையை எடுத்துக்கோங்க. பல்லாண்டு பாடுறவங்கெல்லாம் இல்லை, சரியா போச்சு போ, எங்கள் அப்பா பெரியாழ்வார் தானே உனக்கு பல்லாண்டு பாடினவர், அவரை எங்களுக்கு கொடுத்துறேன் அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறா. ம் சரி சரி, உங்கள் அப்பாவையும் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்து கோல விளக்கு, விளக்கெல்லாம் எதுவும் இல்லையே அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லும்போது, நப்பின்னை தான் விளக்கு ரூபத்தில் உன்னோட குல விளக்காக இருக்காளே, நப்பின்னை தாயாரை எங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு ஆண்டாள் கேட்குறா. அப்போ கிருஷ்ணர் சொல்கிறார், நப்பின்னை தான் ஏற்கனவே உங்கள் கோஷ்டியோடு சேர்ந்துட்டாளே, இன்னும் நான் என்ன கொடுக்கறது, அவள் தான் ஏற்கனவே உங்கள் கூட தானே வரப்போகிறா அப்படின்னு சொல்லிடுறார். அதுக்கப்புறம் கொடி, அதான் கருட ஆழ்வார் உங்ககிட்டே இருக்காரே, அவரையும் கொடுத்துடு கிருஷ்ணா அப்படின்னு கேட்குறா. விதானம், விதானமாக எதை சொல்கிறா? ஆதிசேஷனை. இந்த ஆதிசேஷனானது பெருமாள் சயனத்தில் இருக்கும்போது அவருக்கு ஒரு படுக்கையாக இருக்குமா, அவர் உட்கார்ந்துருக்கும் போது ஒரு சிம்ஹாசனமாக இருக்குமா, அவர் நிற்கும் போது குடையாக இருக்குமா, அவர் அவர் நடக்கும்போது பாதுகையாக இருக்குமா. அப்படிப்பட்ட ஆதிசேஷனை எங்களுக்கு விதானமாக கொடு கிருஷ்ணா அப்படின்னு ஆண்டாள் அழகாக இந்த வீதி உலாவுக்கு தேவையான பொருட்களை கேட்கறது தான் இந்த பாசுரம். இன்றைய விளக்கு அலங்காரத்தில் சங்கு சக்கர நாமம் வச்சு விளக்கு ஏற்றிருக்கேன். பக்கத்தில் சங்கு ரூபத்தில், அதாவது பால்வண்ண வண்ணத்து பாஞ்சஜன்னியமே அப்படிங்கிறதுனால ரெண்டு அழகான சங்கு அகழ் ஏற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி ஆண்டாளுடைய அலங்காரம் பிரம்ம முகூர்த்தத்தில் மிக அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. கிருஷ்ணருக்கு துளசி மாலை அணிவிச்சிருக்கேன். ஆண்டாளுக்கு சம்பங்கி பூக்களால் அர்ச்சனையும் செய்யப்பட்டது. பக்கத்தில் சங்கு, பசு, ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமாள், தாயார், கருடாழ்வார் எல்லாரும் இருக்காங்க. இன்றைய திவ்ய தேசம் ஸ்ரீவில்லிபுத்தூர். அதாவது ஆயர்பாடியில் எப்படி பால் பசுன்னு பால் பொருட்களுக்கே உகந்த ஒரு இடமோ அந்த கொஞ்சம் கூட குறைச்சல் இல்லாத இடம்தான் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆண்டாள் பிறந்த ஒரு இடம் இல்லையா, அவர் துளசி மாடத்துக்கிட்ட தோன்றுவித்த ஒரு இடமும் கூட. இந்த கோவிலில் ஆண்டாள் இருந்ததுக்கான அடையாளங்கள் இன்றைக்கும் எல்லா சன்னிதானத்துலேயும் நம்ம போய் பார்க்கும்போது நம்மளால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு திவ்ய தேசம்தான் இன்றைய திவ்ய தேசம். அதனால் இன்றைக்கி அதையும் நான் காட்சிப்படுத்தி இருக்கேன். எல்லோரும் ஆண்டாள், கிருஷ்ணர் இவங்களுடைய நல்ல ஆசிகளை பெற்று எப்போதும் இன்புற்று நோய் நொடி இல்லாமல் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோட மன ஆரோக்கியத்தோட சகல சௌபாகியங்களோட எல்லோரும் நீடூடி வாழணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவை இதுவரைக்கும் பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Thank you.